அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு 3 நிமிடங்கள் நீங்கள் செலவழித்தா போதும், நீங்கள் ஆசைப்படும் நபரை நீங்கள் எளிதாக அடைந்து விடலாம். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீர் இருந்தால் போதும். இதை நீங்கள் எளிமையாக செஞ்சு ஈஸியாக நீங்கள் விரும்பும் நபரை அடைந்து விடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்திங்கனாக்கா அடிக்கடி காதலருக்குள்ள பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி பிரச்சனை, பிரிந்து போகிறது, மீண்டும் ஒன்றாக சேர்றது, அடிக்கடி சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கும் நிரந்தரமாக அவர்களுக்கு ஒரு வாய்க்கட்டு போட்டு நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க வைக்கிறதுக்கு இந்த வசிய முறை ஒரு அற்புதமான பலனை தரும். நம்பிக்கையோட முழு ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சய வெற்றி கிடைக்கும். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது. தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணணும் நீங்கள். இது மற்றவங்க பார்க்குற மாதிரிலாம் பண்ணவே கூடாது. இதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டோமே அப்படிங்கிற ஒரு பயம் வேண்டாம், பண்ணலாம். மனம் சுத்தமாக இருந்தால் போதும். சுத்தமான தண்ணீரை ஒரு கிளாஸில் நிரப்பி நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. வெறும் தரையில் வைக்காதீங்க. ஏதாவது ஒரு பிளேட்டு மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. நீங்களும் வெறும் தரையில் உட்காந்து பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு சேர், டெஸ்க்கு இந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சு நீங்கள் இப்போ வச்ச அப்புறம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்கள்கிட்ட ஃபோட்டோ இருந்தால் பெட்டர். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் அவங்கள நினச்சிக்கோங்க, மனதார நினச்சிக்கிட்டு இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் 21 முறை ஜபம் பண்ணால் போதும். 21 முறை முழு ஈடுபாட்டோட முழு நம்பிக்கையோடு சொல்லி மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த தண்ணியை ஒரு 3 செகண்ட் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் விரும்புனவங்களுடைய உருவத்தை வரவழைச்சு பார்க்க முடியுதா பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இம்மீடியட்டாக அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும். இப்படி ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். வெற்றியை தேடி நீங்கள் போக வேண்டாம், அது உங்களை தேடி ஓடி வரும். விரும்பிய நபர்கிட்டேருந்து இம்மீடியட்டாக கால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைனாக்கா 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. ஒரே ஒரு தடவை பண்ணாலே போதும். ஒரே நாளில் நீங்கள் 2-3 பேர் கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, மாமியார் மருமகள் பிரச்சனைகள் இருக்குன்னாக்கா பண்ணலாம். தனிமையான இடத்துல உட்காந்து யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். நல்ல அற்புதமான ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
யா அல்லா யா ஜப்பார் யா கஹார், யா அல்லா யா ஜப்பார் யா கஹார், இப்படி 21 முறை. அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். உங்கள்கிட்ட டைம் இருக்குன்னா எவ்வளோ வேணால் சொல்லலாம். சொல்லி முடிச்சப்பறம் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு தண்ணியை பார்த்து அவங்க அந்த தண்ணியில் அவங்க உருவத்தை வரவழைச்சி நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா போதும். வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.